ஆண்டவன் திருப்பதி தந்த எங்கள் அண்ணன் திருப்பதி அவர்களே. அடடா சூப்பரா தெரியும். ஐயோ எச்சரிக்கை எச்சரிக்கை தம்பி தம்பி எச்சரிக்கை. அடா அடடா அடடா அடடா. ஏய் உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள முட்டா பிள்ளை உள்ள போ உள்ள போ. இது வீரம் கிடையாது. ஆகா சூப்பர். தொட்டு பார் சைக்கிள். ஆண்டவன் திருப்பதி தந்த அண்ணன் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். புடு. ஜல்லிக்கட்டு புகழ், ஜல்லிக்கட்டு புகழ் சொல்லாடும் மதுரையிலே நெல்லாடும் குலமங்கலத்தின் கதாநாயகன் அப்பா வக்கீல் திருப்பதி அப்பா வழங்கும் ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு. புடிச்சா ஐம்பதாயிரம் ரூபாய். பாட்டை புடிச்சா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. வக்கீல் திருப்பதி வழங்கும் ஐம்பதாயிரம் ரொக்க பரிசு. புடி, ஒரு ஆள் புடி. அடடா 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 தறிக்க விடுதா தறிக்க விடுது. சூப்பர் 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 மாடு. ஆ அடடா ஒரு ஆள் புடி ஒரு ஆள் புடி. அருமையான மாடு. அடடா அடடா சூப்பரா நெருங்குதா. காளை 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 வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றது.
அண்ணே பின்னாடி டிராக்டர்.
அருமையான மாடு. சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு. நேரத்துக்கு மேலே விளையாண்டுருச்சு. அற்புதமான மாடுப்பா. காளை வெற்றி பெற்றது.
அண்ணே மாட்டுக்காரங்க அப்படியே கயிறு போட்டுருங்கண்ணே.
திருச்சி ஜிவிஆர் குரூப்ஸ் ராப்பூசல் முனியாண்டி, ராப்பூசல் முனியாண்டி மாடு வெற்றி பெற்றதுப்பா. அரங்கத்தை அலற விட்டுருச்சுப்பா அந்த மாடு. உற்சாகமா கைத்துட்டுங்க. சூப்பர் மாடு. சைக்கிள் ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு மாட்டி உரிமையாளருக்கே போகுது. மதுரை மாவட்டம் பிபி குளம் முல்லை நகர் ஜெயபால் சன்ஸ் மாடுப்பா. மாட்டின் பெயர் கடசாரி. அண்ணே மாட்டை பிடிக்கல அண்ணே, நம்ம மாட்டை பிடிங்க. அடுத்த மாட்டை உள்ள ஓட்டி விடுங்க.
அண்ணே மாட்டுக்காரங்க அப்படியே கயிறு போடுங்கண்ணே.
அண்ணே டக்குன்னு மாட்டை போடுங்கண்ணே, கயிறு போடுங்க.
அண்ணே கயிறு போடுங்க, சும்மா நின்றுக்கிறீங்க.
மாடு நிறைய இருக்கு, மாடு நிறைய இருக்கு, சீக்கிரம் கைத்த போடுங்க. அடுத்த வருது மதுரை மாவட்டம் பிபி குளம் முல்லை நகர் ஜெயபால் சன்ஸ் மாடு. மாட்டின் பெயர் கடசாரி. தம்பி விளையாண்டுட்டு இருக்காதீங்க, கைத்த போடுங்க, மாடை ஊக்கணும். போடு தம்பி, கைத்த போடுங்க, இழுங்க. சீட்டை மட்டும் முன்னாடி முன்னாடி கொடுங்க. உங்க மாட்டின் பெயர் எத்தனை வாட்டி வேணாலும் சொல்லுவோம், பாரபட்சமே கிடையாது. விவசாய மாடு விஐபி மாடுன்னு பாரபட்சமே கிடையாது. இது வக்கீல் திருப்பதி அப்பா ஜல்லிக்கட்டு. எல்லாரும் இங்க சமம் தான். நீங்க சீட்டை மட்டும் முன்னாடி கொடுங்க, எத்தனை வாட்டி வேணாலும் பேர் சொல்றேன்.
அண்ணே கைத்த போடுங்கண்ணே. அண்ணே பொறுமைக்கு ஒரு எல்லாருக்கும் சீக்கிரம் கைத்த போடுங்கண்ணே. அடுத்த மாடை அவுத்துறது கைத்த போடுங்க. அப்பா ஒரு மாடை அவுத்து விடுமாப்பா.
ஏய் கயிறை போடுங்கப்பா. என்னப்பா ரொம்ப நேரம் பண்ணிக்கிறீங்க?
அப்பா ஒரு மாடை அவுத்து விடுமாப்பா. மதுரை மாவட்டம் பிபி குளம் முல்லைநகர் ஜெயபால் சன்ஸ் மாட்டின் பெயர் கடசாரி அவுத்து விடுப்பா.
அண்ணா கேட்ட தர கேட்ட தர.
கடசாரி அவுத்து விடு. வேண்டியவருக்கு வேண்டியவனை எல்லாம் தருகின்ற அரசடி புதுக்கோட்டை வெள்ளையம்மன் அருளால் எந்த வீரருக்கும் எந்த மாடுபிடி வீரருக்கும் காளைக்கும் எந்த தீங்கும் எந்த உயிரிழப்பும் ஏற்படக்கூடாது என்று எல்லாம் வல்ல தாய் மீனாட்சியை வேண்டிக் கொண்டு அடுத்ததாக வருவது மதுரை மாவட்டம் பிபி குளம் முல்லைநகர் ஜெயபால் சன்ஸ் மாட்டின் பெயர் கடசாரி.
குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் எச்சரிக்கை எச்சரிக்கை, முன்னாடியே சொன்ன கைத்த போடுங்கண்ணே, போடுங்க.
அண்ணே கயிறை போடுங்க. என்னண்ணே பண்ணிக்கிறீங்க? மாட்டுக்கார என்ன பண்றீங்க? அண்ணே மாட்டுக்கார எதுக்கு அப்புறம் எதுக்கு எத்தனை பேர் நிக்கிறீங்க? எல்லாரும் அப்படியே வெளியே போங்க சார். காவல்துறை அப்படியே உள்ள வாங்க சார். ஏ மாட்டுக்கு அப்புறம் எதுக்குப்பா இத்தனை பேர் நிக்கிறீங்க நீங்க? அப்புறம் யாருப்பா?
அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் இழுங்கண்ணே, நேரம் எத்தனை மாடை ஊத்துருப்பான். அடுத்த மாடை ஊத்துருப்பா.
ஏய் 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 டேய் அப்படியே உள்ள ஏய் உள்ள கயிறு போடு.
கதவை சாத்து, கதவை சாத்திரு.
அண்ணே அண்ணே உள்ள அப்படியே கயிறை போடு.
ஈஸியாக கைத்த போடு, கைத்த போடு.
ஏய் கயிறை குடா. டேய் அப்படியே கயிறை உள்ள போட்டுரு. போடு போடுனே. டேய் கொம்புல போட்டு விடுங்க. ஏய் இல்லையா கயிறு இல்லை, அப்படியே கயிறு இழு, கயிறை இழுத்துக்க. அண்ணா வண்டி திருப்பினே. டாடாசி அப்படியே திருப்புனே. அண்ணா டாடாசி அப்படியே திருப்புனே.
அண்ணே டக்குன்னு இழுங்கண்ணே.